எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றொரு வீடியோ வாயிலாக இந்த புதிய யூடியூப் சேனலான Insights with Doctor RIFSHY அப்படிங்கிற சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு சொன்னால், நிறைய பெற்றோர்களுக்கு ஒரு சவாலாக அல்லது ஒரு பிரச்சனையாக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி இந்த இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதாவது அடம் பிடிக்கிற குழந்தைகள், உங்களோட குழந்தைகள் பிடிவாதக்காரர்களாக இருக்காங்களா, அடம் பிடிக்கிறவங்களா இருக்காங்களா, அதை நாம் எப்படி கையாளுறது அப்படிங்கிற ஒரு பிரச்ச ஒரு சவால் வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்குமே இருக்கும். ஸோ அதை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும், ஏன் இந்த பிஹேவியர் வந்து வெளிப்படுது, ஏன் பிள்ளைகள் வந்து இப்படியான ஒரு பிஹேவியரை வெளிப்படுத்துகிறாங்க, அதே நேரம் இதை எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கு என்ன techniques இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் வந்து இந்த இது மூலமாக இந்த வீடியோ மூலமாக நாங்கள் பார்க்கலாம். இந்த அடம் பிடிக்கிற பிஹேவியர் அப்படிங்கிறத நம்ம ஒரு இன்சிடெண்ட்டை மையமாக வச்சு பார்க்க போனோம்னு சொன்னால், குழந்தைகளில் பொதுவாக அடம் பிடிக்கிற ஒரு பிஹேவியர் எங்கே வெளிக்காட்டப்படும் அப்படின்னு சொன்னால், விளையாட்டு பொருட்கள் வாங்கி கேட்கறதுல ஒரு ஒரு அடம் பிடிக்கிற ஒரு பிஹேவியர் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே கவலைப்பட்டு சொன்னாங்க, வந்து எந்த நேரம் கடைக்கு கூட்டிகிட்டு போனாலும் ஏதாவது ஒரு விளையாட்டு பொருள், ஒரு பொம்மையோ ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி கேட்டு அடம் பிடிக்குது இந்த குழந்தை, அதை வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் டேண்ட்ரம்னு சொல்லுவோம். அதாவது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா இருக்கட்டும், நிலத்தில் இப்போ விழுந்து புரண்டு அழுகிறது, கடைகளில் வந்து எல்லாருக்குமே சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த குழந்தை வந்து பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சனைகளை, அதாவது பொருட்களை கேட்டு அழுகிற ஒரு குழந்தையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சினாரியோ வச்சு நான் அதுக்கு என்னென்ன techniques இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த அடம் பிடிக்கிற குணம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வந்து அது முதலாவது அந்த குழந்தைகளோட தேவைகள் பூர்த்தி அடையாத நிலையில வந்து ஒரு அடம் பிடிக்கிற குணம் வரும். அது வந்து நியாயமான தேவைகளாகவும் இருக்கலாம், நியாயமற்ற தேவைகளாகவும் இருக்கலாம். அதுதான் விஷயம். குழந்தைகள் வந்து பிடிவாதம் பிடிக்கிறதுல நான் சொன்ன மாதிரி அதோட தேவைகள்ண்டா அதோட ஃபிசிக்கல் நீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பசி, தாகம் அல்லது தூக்கம், டயர்டாக இருந்தால் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் இந்த அடம் பிடிக்கிற இயல்பு வந்து வெளிக்காட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸோட அட்டென்ஷனை, அதாவது அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவும் வந்து அடம் பிடிக்கிற இயல்புகளை வெளிப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் அடம் பிடிக்கிற நேரம் வந்து அதோட தேவைகள் ஏதாவது பூர்த்தி செய்யப்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் உற்று நோக்க வேணும். பசியாக இருந்தால் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது, அல்லது பிள்ளை வந்து சோர்வாக இருந்தால் தூ தூங்க செய்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களும் இந்த இயல்புகளை குறைக்கும். சரி, இப்படி இல்லாமல் தேவையற்ற, அதாவது எப்பவுமே குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து எல்லா விளையாட்டு பொருட்களும் வாங்கி கொடுக்குறோம் தான், ஆனாலும் ஒவ்வொரு முறையும் கடைக்கு போகிற நேரம் வந்து ஏதாவது ஒரு விளையாட்டு பொருளை கேட்டு இதை வாங்கியே தரணும்னு பிடிவாதம் பிடிக்குது, அல்லது நிலத்தில் புரண்டு அழுகுது, எங்களுக்கு சங்கடமாக இருக்குது, அதால் கடைசியில் நாங்கள் எப்படியும் அதை வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிற நிறைய பேரண்ட்ஸை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு சில டெக்னிக்ஸை கொடுக்கறது தான் இந்த யூடியூப் வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. இதில் முதலாவது டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வந்து குழந்தை வந்து பிடிவாதம் பிடித்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நாங்க பொறுமையா இருக்கிறது, அதாவது பெற்றோர்கள் வந்து இதுல ரொம்பவே பொறுமையா இருக்கணும். இதை சொல்றது வேணா ஈஸியா இருக்கலாம், ஆனா வந்து அந்த சந்தர்ப்பத்துல நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும், ரொம்ப கோபம் வரும். நாங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றோன்னு தெரியாம இருக்கிற நேரம் கண்டிப்பா நாங்க கோபம் வந்து பிள்ளையில ஏசவோ கத்தவோ செய்வோம். ஆனா இதை ஒரு நாங்க தாய் தகப்பனா இருக்கிறவங்க வந்து பெற்றோர் வந்து ஒரு பயிற்சியாவே கொண்டு வரணும், இதை ப்ராக்டிஸ்ல கொண்டு வரணும். ஏன்னா குழந்தைகள் வந்து நம்ம எந்த உணர்வுகளை வந்து பிரதிபலிக்கிறோமோ அதை அப்படியே காப்பி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க, அதை அப்படியே வந்து அவங்க பார்த்து இமிட்டேட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நாங்க கோவப்பட்டா ஓகே, கோவப்படுறதுங்கிறது ஒரு அக்செப்டபிள் பிஹேவியர், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடத்தை அப்படிங்கிறத வந்து குழந்தை வந்து தன் உள்வாங்க தொடங்கும். ஸோ நாங்க வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்து அந்த ச அந்த சந்தர்ப்பத்துல வந்து நாங்க பொறுமையா இருக்கலாம். ஸோ அடுத்தது வந்து நீங்க பொறுமையா இருக்கிற நேரம் குழந்தைகிட்ட என்ன சொல்லணும்னு சொன்னால் ஒரு காம் வாய்ஸ்ல, அதாவது மெல் மிக மென்மையாக சொல்லலாம். நான் என்னால் உங்களை புரிஞ்சிக்க முடியுது, நீங்கள் வந்து இப்போ அப்செட் ஆயிருக்கீங்க, இந்த டாயை நான் வாங்கி தரலைங்கிறதுக்காக நீங்கள் அப்செட் ஆயிருக்கீங்க, என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் நீங்கள் இப்படி அழுகிறதாலேயோ கீழே புரண்டு அழுகிறதாலேயோ இல்லை கத்துறதாலேயோ இல்லை உங்கள் தலையையோ கையையோ நீங்கள் நிலத்தில் அடித்து அழுகிறதாலேயோ வந்து எதுவும் மாற போகிறதில்ல, நான் வாங்கி தர போகிறதில்ல அப்படிங்கிறத வந்து வெரி ஸ்ட்ராங்காக நாங்கள் சொல்லணும் குழந்தைகிட்ட. ஏன்னா குழந்தைகிட்டோட எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னால் ஒரு இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிள்ளை வந்து உடனே வந்து தன்னோட தேவை பூர்த்தி அடைகிறது மூலமான வர ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்த்து தான் அந்த அவ்வளவு டிராமாவும் செய்ய போகுது, அதாவது அழுகிறது ஆர்ப்பாட்டம் பண்றது. இப்போ குழந்தைக்கு ஒரு ஹோப் இருக்கும் அப்படின்னு சொன்னா இவ்வளவும் செய்தா இவங்க வாங்கி தருவாங்கன்னு. அப்போ முதல்லையே முதலாவது வார்த்தையாகவே நீங்க ரொம்பவே காமா வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிடணும், நீ எவ்வளவுதான் அழுதாலும் உனக்கு இது கிடைக்க போறது இல்லை அப்படிங்கிறத பிள்ளையோட உணர்வுகளை மதிக்கிற வசனங்கள் மூலமாக வந்து நீங்க அழகா தெளிவா சொல்லி சொல்லலாம். அது முதலாவது டெக்னிக். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, இரண்டு பெற்றோர்களும் அல்லது குழந்தையை யாரு கூட்டிட்டு போறாங்களோ எல்லாரும் ஒரே முடிவுல இருக்கணும். ஒரு ஆள் வந்து இல்லைன்னு சொல்றதும், அதாவது தாய் இல்லைன்னு சொல்றதும், தகப்பன் வந்து பரவாயில்ல வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்றதும் வந்து குழந்தைக்கு ஒரு ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வரும். அதாவது இவங்க எப்படியும் யாரோ ஒரு ஆள் வாங்கி தர போறாங்க, நம்ம இன்னமும் டேண்ட்ரம் காட்டணும்னு சொன்னா வந்து எப்படியும் நமக்கு இது கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு குழந்தை வந்து யோசிக்க தொ தொடங்கும். அடுத்து இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா வந்து இப்போ நீங்க ஒரு கடைக்கு குழந்தையை கூட்டிட்டு போறீங்கன்னா அதுக்கு முதல்லயே வந்து குழந்தைக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்லிடணும். நம்ம என்ன நோக்கத்துக்காக இந்த கடைக்கு போறோம், என்ன வாங்க போறோம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடணும். அதாவது நாங்க இன்றைக்கு கடைக்கு போறோம் வந்து வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்குறதுக்கு, மரக்கறி பழங்கள் வாங்குறதுக்காகத்தான் நாங்கள் த இன்றைக்கு கடைக்கு போறோம் அப்படிங்கிறத தெளிவா பிள்ளைக்கு சொல்லிடலாம். சொல்றது மூலமா அந்த பிள்ளை வந்து அந்த ஹோப் வந்து இருக்காது, அதாவது போய் நாங்கள் கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்காது. ஸோ போக முதல்லையே இந்த நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் கடைக்கு போகிறோம், இது மட்டும்தான் வாங்க போகிறோம், நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விளையாட்டு பொருள் வாங்குறது இல்லை அப்படிங்கிறத வந்து தெளிவாக பிள்ளையோட கம்யூனிகேட் பண்ணிட்டு போனோம்னு சொன்னால் வந்து பிள்ளை வந்து அங்கே போய் அந்த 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 விஷயத்தை வந்து எஸ்கலேட் பண்ணுற, அதாவது ஒரு ஒரு மனநிலையிலேருந்து அடுத்த மனநிலைக்கு அந்த பிள்ளை வந்து இதை கேட்கலாம் அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கான அவகாசம் குழந்தைக்கு இருக்காது. ஏன்னா போகிற வழியிலே பிள்ளை வந்து அதை ப்ரொசஸ் பண்ண தொடங்கிடும். தன்னை மூளையில வந்து குழந்தை வந்து ஓ நம்ம இன்றைக்கு இதுக்கு தான் போகிறோம், நம்ம எவ்வளவுதான் கேட்டாலும் இது கிடைக்காது அப்படிங்கிறத வந்து பிள்ளை நம்ப ஆரம்பிக்கும். அடுத்த டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வந்து கடைக்கு போகிற குழந்தையை நீங்கள் கடைக்கு கூட்டிகிட்டு போகிற குழந்தைகள் வந்து அழுகிற நேரம் வந்து நீங்கள் நோ இது வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் பிள்ளைக்கு வந்து வேறு சாய்ஸஸ் கொடுக்கலாம். நாங்கள் இன்றைக்கு வந்தது டாய்ஸ் வாங்குறதுக்கு இல்லை, இதை வாங்க போகிறது இல்லை, நாங்கள் இன்றைக்கு வந்தது வீட்டுக்கு தேவையான மரக்கறி பழங்கள் வாங்குறதுக்காக. நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் உங்களுக்கு தே விருப்பமான ஒரு ஸ்நாக்கை நீங்கள் தெரிவு செய்யலாம் அப்படிங்கிற வேற ஒரு சாய்ஸை கொடுக்கறதால ஒரு சாக்லேட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு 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 ஸ்நாக், ஒரு டிப்பி டிப்போ ஏதாவது ஒரு பிள்ளை விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருளை வந்து இன்றைக்கு நீங்கள் அது ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பிள்ளைக்கு வந்து நீங்கள் மொத்தமாகவே நோ சொல்கிறதால வார ஒரு தாக்கம் அல்லது ஒரு கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷனை விடுத்து நமக்கு இன்னொரு பொருள் கிடைக்குது, நமக்கு இன்னொரு ஒரு சாய்ஸ் கிடைக்குது அப்படின்னு பிள்ளை நம்ப ஆரம்பிக்கிற நேரம் வந்து அந்த பிஹேவியருக்கான வாய்ப்புகள் வந்து வெகுவாகவே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது நீங்க கடைகளுக்கு கூட்டிட்டு போற நேரம் இன்னொரு விஷயம் செய்யலாம். என்னன்னா பிள்ளைக்குரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்கறது. அதாவது போற நேரத்துலன்னு சொல்றது ஒரு ஷாப்பிங் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போறது. ஆஹ் இந்த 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 பொருட்களை நாங்கள் வாங்க போகிறோம், அது பிள்ளையோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது சின்ன பிள்ளைன்னு சொன்னால் படங்கள் வரையலாம். இப்போ நீங்கள் ஆப்பிள் வாங்க போறீங்க, ஒரு மரக்கறி வாங்க போறீங்கன்னா அதில் படங்களை வரையலாம். அல்லது ஒரு மில்க் வாங்க போறீங்கன்னா ஒரு மில்க் பாட்டிலோட படத்தை வரையலாம். ஸோ அது இல்லாமல் வாசிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு ஆறு ஏழு வயது பிள்ளைன்னு சொன்னால் ஷாப்பிங் லிஸ்ட்டை மேக் பண்ணி நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிற நேரம் ஓகே நீங்கள் தான் எனக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ண போகிறீங்க செலக்ட் பண்ணுறதுக்கு, ஷாப்பிங் லிஸ்ட்டில் இருக்கிற பொருட்களை தெரிவு செய்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பிள்ளை வந்து தன்னை ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக வந்து உணரும். அதாவது நான் இங்கே முக்கியம், நான் வந்து சின்ன பிள்ளை மாதிரி பொருட்களை கேட்டு டாய்ஸை கேட்டு அழுதுட்டு இருக்கிற ஒரு ஆள் இல்லை, இப்போ நான் ஒரு பெரிய ஆள், நான் வந்து பொருட்கள் செலக்ட் பண்ணுற அளவுக்கு நான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறத பிள்ளை நம்பும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துலையும் அந்த tantrum வந்து குறையும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் கடைகளை கூட்டிகிட்டு போகிறீங்க, ஓகே இதே மாதிரி உங்களோட பிள்ளை வந்து ஷாப்பிங் லிஸ்ட்டை பார்த்து கொண்டு வருது, எந்த ஒரு விளையாட்டு பொருளையும் கேட்கல, நீங்கள் போய் ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டுண்டா நீங்கள் அதுல இருந்தே பிள்ளைய வந்து ப்ரைஸ் பண்ண தொடங்கலாம். அதாவது பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குழந்தைய வந்து நீங்கள் ப்ரைஸ் அதாவது பாராட்டி கொண்டே இருக்கலாம். அதாவது ஆ நீங்கள் இன்றைக்கி ரொம்பவே நல்லா நடந்துக்கிட்டீங்க, நாங்கள் இன்றைக்கி கடைக்கு வந்து நீங்கள் இது வரைக்கும் ஒரு பொருளுமே கேட்கல, நீங்கள் அழல, போன முறை நாங்கள் கடைக்கு வந்த நேரம் நீங்கள் இதை கேட்டு அழுதீங்க, சங்கடமாக இருந்துச்சு, எங்கள் எல்லாருக்குமே வந்து கவலையாக இருந்தது, ஆனால் இந்த முறை நீங்கள் ஒன்றுமே கேட்காம நல்ல பிள்ளையா வாரீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி நடந்துக்கிறதால வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ரிவார்டு, அதாவது டிவி பார்க்குற பிள்ளைன்னு சொன்னால் வந்து வீட்டை போனதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஒரு ஒரு கார்ட்டூனை வந்து நீங்கள் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான ஒரு சாக்லேட்டை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பிள்ளைக்கு வந்து அதை பாராட்டி கொண்டே வரத்தால பிள்ளை வந்து தன்னை உயர்வாக நினைச்சு அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பிள்ளைக்கு வந்து சில நேரங்களில் இல்லை இதையும் தாண்டி பிள்ளை வந்து ஒரு tantrum பிஹேவியரை காட்டுது, கத்துது, அழுது, ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு சொன்னால் நீங்கள் குழந்தைகிட்ட தெளிவாக சொல்லலாம், நீங்கள் இதை இப்போ நிறுத்தாட்டி, நீங்கள் இப்போ அழுகிறத, நீங்கள் இப்போ நிலத்தில் புரண்டு அழுகிறத நிறுத்தாட்டி நாங்கள் எந்த ஒரு பொருளும் வாங்க போகிறதில்ல, உங்களுக்கு தேவையான ஸ்நாக்கும் வாங்க போகிறதில்ல, நாங்கள் இப்போ வீட்டுக்கு போக போகிறோம்ன்றத பிள்ளைக்கு ஒரு வார்னிங் மாதிரி சொல்லலாம். அதையும் கேட்காத விடத்து நீங்கள் உங்களோட பிளானை உங்களோட எல்லாத்தையுமே நிறுத்திட்டு உடனடியாக நீங்கள் அந்த இடத்த விட்டு வாக் அவுட் பண்ணி போகிறது மூலமாக பிள்ளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னால் வந்து, ஓ நம்ம இந்த மாதிரி செய்கிறது மூலமாக நமக்கு தேவையானது கிடைக்காது, நமக்கு ஆல்ரெடி பிளான்ல இருந்த ஸ்நாக்கும் இல்லாமல் போகுது, நமக்கு ரெண்டு விஷயங்கள் நஷ்டமாகுது, டாயும் இல்லை ஸ்நாக்கும் இல்லை. ஸோ நம்ம இந்த மாதிரி இனி செய்யக்கூடாதுங்கிறத வந்து பிள்ளை வந்து ப்ரொசஸ் பண்ண ஆரம்பிக்கும். வந்து ஒரு அனுபவத்தை கொடுக்கறதால, அதாவது நேச்சுரல் கன்சிக்வன்சஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஒரு இயற்கையாகவே இதுக்கு என்ன ஒரு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கொடுக்கறது மூலமாக பிள்ளைகளை திருத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக இது இருக்குது. இந்த மாதிரியான டெக்னிக்ஸை நீங்களும் உங்களோட அடம் பிடிக்கிற பிள்ளைகளுக்கு கடைபிடிப்பீங்களா இருந்தால் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, அதாவது எல்லா எல்லா பிஹேவியர்ஸும் வந்து உடனே நீங்கள் ஓவர் நைட்டில் வந்து நடக்காது. அதாவது நீங்கள் ஒரு தரம் இரண்டு தரம் வந்து நீங்கள் முயற்சி செய்கிறது மூலமாக ஒரு பிஹேவியரை மாற்ற முடியாது. தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த இந்த டெக்னிக்ஸை பிரயோகிப்பீங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகளோட இயல்பும் மாறும். பிடிவாதம் பிடிக்கும் பிள்ளைகளால் எதிர்காலத்தில் வரப்போகிற பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்கள் இப்போவே முன்கூட்டியே அந் அதுலேருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் இதில் முக்கியமான விஷயம். இப்படி எந்த ஒரு டெக்னிக்ஸுமே உங்களோட பிள்ளைகளுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, இவ்வளோ எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் இதில் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களோட உதவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக நாடணும். அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் இதில் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தலைப்பு வந்து உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ வாயிலாக மீண்டும் மற்றொரு பிரயோசனமான பயனுள்ள தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.